ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இதுபோல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். விருச்சக லக்கணம் விருச்சக விருச்சகராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவானது, இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பதினொன்றாம் பாவமான பதினொன்றாம் ராசியான கன்னி ராசின்னு பதிவாகும். இந்த கன்னி ராசி என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்தி புத்திநாதனாகிய புதன் பகவான் எட்டு கோடியும் பதினொன்று கோடியும் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் விருச்சக லக்கணம் விருச்சக ராசிக்காக தான் பதிவு பார்க்கணும்னு அப்படி கிடையாதுங்க. விருச்சக லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியும் இருக்க பட்சத்தில் நீங்கள் லக்கண பாவ ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படி பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சிறப்பு சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இது வந்து எத்தனை கோடி இப்போ தசா பற்றி நீங்கள் கேட்டிங்கனாக்கா, இது பார்த்து சனி திசையானது மூணு கூடியவன் நாலு கூடியவன் ச சனி தசா தசைங்க. அது புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புதன் புத்தியானது எட்டு கூடியவன் பதினொன்று கூடியவனுடைய புத்தி. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சனி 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 திசையானது நம்மளுக்கு பத்தொம்போது ஆண்டு கால காலம் வரை நம்ம செயல்பாட்டில் இருக்கும். அது சனி திசையில் புதன் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரண்டு வருடமும் எட்டு மாதம் ஒன்பது நாட்கள் செயல்பாட்டில் இருக்கும். இப்போ உங்கள் லக்கணத்தை எண்ணி வர பதினொன்றாம் ராசியான பதினொன்றாம் பாகமான கன்னிராசி என்னென்ன சாரம் இருக்குன்னு பார்த்துடலாங்க. அப்போ என்னென்ன சாரம் இருக்குதுங்க?
உத்தரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும். அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். சித்திரை ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். அப்போ சித்திரை சாரத்தில் இப்போ புதன் உங்கள் உங்கள் புத்திநாதனாக்கு இது வந்து ஆட்சி வீடு இல்லைங்களா? அப்போது இப்போ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உத்தரங்கிறது பார்த்தீங்கன்னா ப பத்தாம் பத்து பத்து கூடனோட சாரம். அப்போ அது பதினொன்று சம்மந்தப்படுது, பத்து சம்மந்தப்படுது. அப்போ பதினொன்று வந்து டபுளாக சம்மந்தப்படுறாங்க. பதினொன்று எட்டு டபுளாக சம்மந்தப்பட்டு எட்டு பத்து சம்மந்தப்பட்டு பதினொன்று பதினொன்று எட்டு டபுளாக சம்மந்தப்பட்டு இப்போ உங்களுக்கு புத்தி நடத்துகிறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது பார்த்தீங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட தொடர்புலாம் நம்ம லாபம் கொள்ளலாம். இந்த மாதிரி காலகட்டங்களில் அரசு வேலை கிடச்சிதுன்னா, இந்த இந்த அளவு சம்பளம் கிடச்சிதுன்னா, பர்மனெண்ட்டாக வேலை கிடச்சிதுன்னா என்ன அப்படிங்கிற ஒரு புத்தி யூகத்தை செலுத்துவோம். ஓகேங்களா? அப்போ அது ஊர் விட்டு ஊர் எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் சரி நம்மளுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், அது மூலியம் ஒரு பேர் புகழ் பட்டம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு டாட் ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதை தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறுறது, அதே மாதிரி தொழில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, அந்த அந்த மாதிரி அல்ல தாய் வழி ச சம்மந்தப்பட்டது, இது இது போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உயர்கல்வி பட்டப்படி படித்த படிப்பில் நம்ம வந்து ஒரு ஒரு நம்ம தொழில் பண்ணி அதை வருமானத்தை பார்க்குறது, லாபத்தை பார்க்குறது. அப்போ இதை அதாவது மறைஞ்சிருக்கிறது தோண்டி எடுக்கிற ஒரு அமைப்பில் லாபம் பார்க்குறது. அப்படின்னா நாங்கள் புதையல் இந்த மாதிரி விஷயத்தில் இந்த மாதிரி விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது அர அரசு தொடர்பில் நம்ம இந்த மாதிரி தொடர்பில் பார்த்தீங்கன்னா அதிக லாபத்தை ஈர் ஈர்க்கக்கூடிய தன்மை நம்ம முயற்சி பண்ணுறது. ஓகேங்களா? அந்த வாய்ப்பு நம்ம வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு நீங்களும் முயற்சி பண்ணுவீங்க, அந்த வாய்ப்பு தொடுவீங்க இந்த மாதிரி சாரத்தில் இருக்கும்போது. ஓகேங்களா? அப்போ இன்னும் எவ்வளோ சொல்லுங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்தம் சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ அந்த அஸ்த அஸ்தம் சாரத்தில் உங்களோட புத்திநாதன் ஆட்சி பெற்று புத்திநாதன் என்ன பண்ணுவார்? அப்போது அது பதினொன்று சம்மந்தப்படுறாங்க, பதினொன்று பதினொன்று சம்மந்தப்பட்டு ஒம்பது சம்மந்தப்படுறாங்க, பதினொன்று பாவம் டபுளாக சம்மந்தப்படுறாங்க, அப்போ ஒம்பது சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்ம தந்தை வழி பூர்வீக சொத்து நம்மளுக்கு கிடைக்குமானா கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ அது மாதிரி நல்லா ஈர்ப்பு கவனம் செலுத்துவோம், அதை அச்சீவ்மெண்ட் பண்ணுவோம். அதை அப்போ பிடிக்கிறதுக்கு நம்ம அதை பிடி பிடிச்சி நம்ம செயல்பாடு பண்ணுறதுக்கு உண்டான முயற்சி அடுத்தனே இறங்குவோங்க. ஓகேங்களா? அப்போ அது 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 இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஊர் பெரிய மனுஷங்க, பெரிய ஒரு ஒரு த ஒரு தர்மகர்த்தா, ஒரு அரசியல்வாதிங்க, பெரிய ஒரு நிறுவனத்தில் இருக்கிறவங்க, அவங்க மூலியமாக ஒரு லா லாபம் பெறுறது. அப்போ அவங்க மூலியமாக அப்போ அவங்க ஏதோ இப்போ பண்ணி அவங்க மூலியம் லாபம் பெறதுனாக்கா அப்போ அவங்க ஏதோ செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க மூலியம் நம்ம உடல் உழைப்பும் இல்லாமல் ஒரு ஒரு ப ஒரு ஃபைனான்ஸு, ஒரு ஒரு எழு எழுத்து, ஒரு ஆடிட்ரு, இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடர் டக்குன்னு அமைஞ்சிருங்க. ஓகேங்களா? அப்போ அவங்க மூலியமாக ஒரு கையாள், ஒரு கூட்டாளியாக இருக்கிறது, அவங்க சொல்கிற எடுபடி வேலையை கேட்டு அவங்க மூலியம் நல்லா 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 லாபத்தை அடையிறது, இது போல் காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா சிறிய இடம் வாங்கி போடுறது, ஒரு வீடு கட்டுறது, இந்த மாதிரி ப பண்ணுறது. அப்போ தூரத்து பயணம், ஆன்மீக பயணம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரிலாம் இந்த இது மூலிமா நம்ம லாபம் பெறுறது. ஓகேங்களா? அப்போ வண்டி வாங்கணும், ட்ராவல்ஸ் மூலிமா நம்ம லாபம் பெறுறது.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி புத்தி யூஸ் பண்ணி லாபம் பெறக்கூடிய விஷயமா இருக்குங்க இந்த காலகட்டங்களில். ஓகேங்களா? சரி, அடுத்த சாரத்து போகலாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா மிருகசீர சாரம் இருக்குது, இது சித்திர சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ சித்திர சாரத்தில் உங்களுக்கு புத்திநாதன் புதன் ஆட்சி பெற்று என்ன பலன் நல்ல பேர் பார்ப்போம். அப்போ இதாவது பதினொன்று சம்மந்தப்படுது. அப்போ ஒன்று ஆறும் சம்மந்தப்படுது. அது அது மாதிரி பதினொன்றும் டபுளாக சம்மந்தப்பட்டு ஒன்று ஆறு மேலே பயணிக்கிறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொந்தமாக தொழில் பண்ணால் கூட நம்ம வந்து லாபத்தை பார்க்க முடியாதுங்க. அப்போ ஒரு பக்கம் வேலைக்கு போவோம், ஒரு அடிமை வேலைக்கு போவோம். ஓகேங்களா? அப்போ ஒரு கூலி வேலைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ அங்கே ஒரு கான்ட்ராக்ட் எடுப்போம். ஓகேங்களா? நம்மளுக்கு கீழே ஒரு ஆட்கள் நிறைய வேலை செய்வாங்க. அது மூலியமாக நல்லா லாபத்தை பார்ப்போம். அப்போ என்ன பண்ணுறோங்க, நம்ம வாக்குவாதங்கள், பேச்சு, இது மூலியமாக நம்மளுக்கு வருமானம் கிடைக்குங்க. ஓகேங்களா? அப்போ ஆட்கள் மூலியமாக அப்போ அடிமை அடிமை வேலை செஞ்சாலும் நல்ல லாபத்தை பார்ப்போம், நல்ல லாபத்தை பார்ப்போம். அப்போ அது கூட செலவினம் வருமா, செலவினம் வரும், போட்டி பொறாமை இது எல்லாம் வருங்க. வந்து வந்து தான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கனெக்டட் ஆகும். அப்போ இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாய்மாம ஸ்தானம், ஒரு வளர்ப்பு தாய் ஸ்தானம், இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வருமான பங்காளிங்க. இவங்க உங்களை உட்பட்டு கூட சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள ஜாயிண்ட் அடித்து அவங்கள ஓவர்டேக் பண்ணிட்டு போகிற போகிற மாதிரி கூட வருங்க. அவங்கள ஒப்பிட்டு அவங்களோட சிபாரிசு கூட நம்மளுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடச்சி நம்ம லாபம் பெறுவோம். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. நீங்கள் பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.